அன்பிக்கினியவர்களே, ஒரு பேசிக்க நம்ம முதல்ல புரியும். அல்லாஹ் ஒரு அற்புதம் எங்களை படைச்சிட்டான். எப்படி அற்புதமா படிக்கிறான்டா, கம்ப்ளீட் வெர்ஷன். நானும் நீங்களும் ரொம்ப அற்புதமான படைப்பு, மிராக்கல் கிரியேஷன். இந்த படைப்பு கிட்ட உலகம் வரவே வராது, யாருக்கும் வர முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு கிட்னி டேமேஜ் ஆகுது. கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் ஆபரேஷனுக்கு பேர். இன்றைக்கு அதிகமா கேள்விப்படுவது. கிட்னியை கலட்டி இன்னொரு கிட்னியை போடணும், அதான் அந்த ஆபரேஷன். இந்த கிட்னியை கலட்டி பார்க்கிற நேரம் 2.5 இன்ச்சு, 125 கிராம். கிட்னியை கலட்டி இன்னொரு மனிதன் கிட்னி தான் போடணுமா? ஏன்பா டொயோட்டா வண்டிக்கு பார்ட்ஸ் எடுத்துட்டு வர்றீங்க ஜப்பான்ல இருந்து, இந்த வண்டி பார்ட்ஸ் செய்யற மாதிரி கிட்னில ஒரு 4 கிட்னி செஞ்சு வைக்கலாம் தானே, ஒரு 8 ஹார்ட்டை செஞ்சு வைக்க வேண்டியதானே. நீங்க விண்வெளிக்கு போறீங்க, ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சி, நீங்க பேசுறது எல்லாமே உலகத்துல நடக்குதுன்றீங்க, இதுக்கு தெரியாத ஒன்றுமே இல்லைன்றீங்க, கூகுள் தான் உலகத்துல அறிவாளி என்றீங்க. ஏன்பா அதுக்கு சொல்லி கிட்னியை கண்டுபிடிக்க வேண்டியதானே? எந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, அதாவது ஒரு குழந்தை பிறக்கிற நேரம் ஒரு வாப்பா, ஒரு தாய் தகப்பன் வேணும். இப்ப ஒரு ஆணுடைய உயிரணு பெண்ணுடைய முட்டையோட சேரணும், சேர்ந்தாதான் குழந்தை உண்டாகும். கருவறையில அந்த ஆணுடைய உயிரணும் பெண்ணுடைய முட்டையும் எதுவும் ஒன்று சேரலண்டா என்ன பண்ணணும்? அதுக்கு வேறையா டெஸ்ட் டியூப்ல போட்டு அதை ரெடி பண்ணுவாங்க. சோ பெண்ணுடைய முட்டைய பாதுகாப்போட வளர்ப்பாங்க. இந்த நேரத்தில் ஆணுடைய உயிரணுவை தெரிவு செய்யணும். ஆணுடைய உயிரணு எடுத்துக்கொண்டா ஒரு கரண்டியில அது லட்சக்கணக்கில் இருக்குது. அந்த அளவுக்கு ஆணுடைய உயிரணு ரொம்ப சின்னது. என்ன கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, சாதாரண ஒரு மனுஷன் பிறக்கிற டைம்ல பேசுறனா கேட்கிற நீங்க லட்சக்கணக்கான உயிரணுகள் ஓடி போகுது முட்டையை நோக்கி. முட்டை என்பது ஒரு பெண்ணிடம் அது அந்த டைமுக்கு மட்டும்தான் வரும், எல்லா நாளும் வராது. அது வர்ற ஒரு நேரம் இருக்குது. எப்படி நீங்க நிலாவை பாக்குறீங்களோ, பூர்ண சந்திரனை பாக்குறீங்களோ, அந்த மாதிரி முட்டை வருகிற நாட்கள் இருக்குது. அந்த நாள்ல தான் முட்டை எதிர்பார்த்து நிக்கிற நேரம், இந்த அணுக்கள் உயிரணுக்கள் உள்ள போற நேரம் லட்சக்கணக்கான உயிரணுக்கள் ரன் பண்ண ரேஸ் ஓடுது. அதுல ஒன்னே ஒன்று அத்தனை முறையடிச்சு போய் முட்டையை தொடுமா, அதுக்கு பேர் குழந்தை. மத்த அம்புட்டும் செத்து போயிடும். இன்றைக்குள்ள ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இயல்பாவே இறைவன் பவரானதைத்தான் தெரிவு செய்கிறான். சாதாரணமா ஒரு உயிரணு நிறைய வந்தா எல்லா உயிரணுவும் செலக்ட் ஆகாது. எது ரொம்ப பவர்ஃபுல்லோ, எந்த உயிரணு அங்க வந்ததுல ஸ்ட்ராங்கோ, அதுதான் அந்த போட்டியில வின் பண்ணும். அது போய் முட்டையை பிடிக்கும். அது ரெண்டும் சேர்ந்து அதுக்கு பேர் ஜைகோட் செல். ஏஐ டெக்னாலஜி என்ன பண்ணிட்டு தெரியுமா? இந்த லட்சக்கணக்கான உயிரணுல இதுல பலசாலி யாருன்னு கண்டுபிடிக்க வைத்தியர் சிரமப்படுவார். யாருப்பா பலசாலி, எப்படிப்பான்னு கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டப்படுவார். ஏஐ அதை கண்டுபிடிச்சு கொடுத்துரும். இங்க உள்ள உயிரணுல இவர் தான்ப்பா, இவர் எடுத்து போட்டு சரியா வந்துரும். அந்த அளவுக்கு போன ஏஐ எதெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாது தெரியுமா?
இந்த கிட்னிக்காக வேண்டி இவங்க கண்டுபிடிச்ச மெஷின் பேர் ஹெமோடயாலிசிஸ். 4.5 அடி உயரம், 90 கிலோ பாரம். ஒரு வெள்ளை கலர் மெஷினை நீங்க கண்டிருப்பீங்க. இந்த அளவு 90 கிலோன்னா எவ்வளவு சைஸ், எவ்வளவு பாரம். கிட்னி செய்யற வேலையில 25% கூட செய்யாது. ரப்புல் ஆலமீன் 2.5 இன்ச்சு 125 கிராம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய படைப்பு ரொம்ப அற்புதம், ரொம்ப அற்புதம். அத்தனையும் ஃப்ரீ, கண்ணு ஃப்ரீ, காது ஃப்ரீ, கால் ஃப்ரீ. ஆனா ஒரு அற்புதம் தெரியுமா? பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கு மட்டும் ஒரு ஏரியாவை மட்டும் அவன் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. அதான் இன்றைக்கு டாபிக், இன்றைக்குள்ள தலைப்பு. அது எங்க கையில கம்ப்ளீட் பண்ண தந்துட்டான். எல்லாம் கம்ப்ளீட். படிக்காத ஒரு ஆளை கூப்பிட்டு உட்கார வைக்கிறோம். உன் ஹார்ட் வேலை செய்தாப்பான்னு கேட்டா இவர் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட். டாக்டர் ஹார்ட்டை விட படிக்காத ஆள் ஹார்ட் நல்லா வேலை செய்யும். சில பேர் டாக்டர் கிட்னியை விட இவர் கிட்னி சூப்பரா வேலை செய்யும். இதெல்லாம் நாம சொன்னாதான் வேலை செய்யுமா, படிச்சாதான் வேலை செய்யுமாண்டா? இல்ல, படிக்காட்டி வேலை செய்யும். அது பாட்டுக்கு அவருக்கு எல்லாமே ஒட்டோவா வேலை செய்யும். ஒன்றே ஒன்று மட்டும் எம்டியா, அது மட்டும் என்னையா நாங்க டெவலப் பண்ணணுமா? எல்லார் கண்ணும் தெரியுது, எல்லா மூக்கு வாய் ஒர்க் பண்ணுது, எல்லா குடலும் இயங்குது. ஆனா ஒரு மூளையை மட்டும் ஒரு பகுதியை அல்லாஹ் பிளாங்க் ஆக்கிட்டான். It's up to you, இது உனக்குரியதுப்பா, இஷ்டம் நீ நிரப்பிக்கோ, இல்லைன்னா விட்டுட்டு போயிரு. நிரப்பினா உன் மூளை வேலை செய்யும். மூளை வேலை செய்ய மட்டும் தகவல் உள்ள போடணுமா? ஹார்ட் வேலை செய்ய பிளட் உள்ள போட வேண்டிய தேவையில்லை, அது ஆல்ரெடி இன்பில்ட். விளங்குச்சா? கிட்னி ஒர்க் பண்ண ஒன்னும் பண்ண தேவையில்லையா, அது ஆல்ரெடி வேலை செய்யுமா? அறிவு மட்டும் வேலை செய்யாதான். ஒரு புள்ளைய எடுத்து கதவுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிட்டீங்கன்னு வைங்க, அது பாட்டுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு போறோம் நீங்க கேட்டீங்கன்னா பெப்ப பெப்பேண்டும். உனக்கு மொழி புரியலையான்னு கேட்டா புரியாதுண்டும், நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரியலண்டும், இது என்னன்னு கேட்கும், உலகமே தெரியாது. இந்த அறிவு எப்படின்னா, இங்க தண்ணியை கொட்டிட்டு ஒரு ஸ்பஞ்சை வச்சா உறிஞ்சி எடுக்கிற மாதிரி இறைவன் என்ன பண்ண, எம்டி பண்ணிட்டு நீங்க வேண்டிய மாதிரி ஃபீல் பண்ணிக்கோங்கப்பா, இது உங்களுக்கு தரப்பட்டாச்சு அப்படின்ட்டாங்க. அதனால இந்த அறிவு இன்றைக்குள்ள கொலகாரர்களை பத்தி நம்ம நாட்டில் பெட் ஸ்கேன் ஒரு ஸ்கேன் இருக்கு. எடுத்து அதை எடுத்து வச்சு பார்த்த உடனே தெளிவா விளங்குது, கொலகாரம்பா, ஸ்கேன்ல சொல்லிடலாம் கொலகாரன். எப்படின்னா இந்த முன்னாடி பகுதி, இதுக்கு சொல்லுவோம் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ். இந்த பகுதி தான் மனிதனுக்கு கிடைச்ச இதோட கல்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு பகுதிகளையும் படைச்சு வச்சிருக்கிறான். இந்த ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் என்ன ஆச்சுன்னா பிளாங்க், வளரலண்டா அது ஸ்கேன்ல காட்டிடும் இது வளரலண்டு. வளரலண்டா இதுதான் கண்ட்ரோல் யூனிட். ஒரு ஆளுக்கு கோபம் வந்தா, சிங்கத்துக்கு கோபம் வந்தா கட்டுப்படாது, அது பாட்டுக்கு கோபத்தை தீர்த்து. ஆனா ஒரு மனுஷனுக்கு கோபம் வந்தா அவன் அந்த இடத்துல கோபத்தை கட்டுப்படுத்தலாம். கட்டுப்படுத்துற துண்டு இந்த பகுதிகள், ஒரு சில பகுதிகள் இயங்கணும். அதுதான் கண்ட்ரோல் யூனிட். ஒரு மனிதனுடைய பரப்பில் அது வளரவே இல்லை என்கிறார்கள் விஞ்ஞானிகள். கண்ட்ரோல் யூனிட் வளரல, அது தானா வளர்க்கணும். அன்பிக்கினிய தாய்மார்களே, அப்படி என்றால் உங்க பிள்ளையோட ஒவ்வொரு பகுதிகளையும் வளர்க்கும் பொறுப்பு உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புகாரில முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, எல்லா பிள்ளைகளும் ஃபித்ரா என்ற நிலைமையில் பிறக்குது. இறைவன் மேல இருக்கிறான் என்ற உணர்வு எல்லா பிள்ளைகளுக்கும் ஆழமா இருக்குது. இதான் ஃபித்ரான்றது. எல்லா பிள்ளைக்கும் மனித இயல்பு அவன் இறைவனை ஏற்றுக்கொண்டாலும் இல்லாட்டியும் திடீர் என்று அவன் கப்பல்ல போற நேரம் ஒரு பதட்டம் வந்தா, பிளைட்ல போற நேரம் பதட்டம் வந்தா மேலதான் பார்ப்பான். ஏப்பா நீ கீழே தான்ப்பா உள்ள போறேன், எவனும் கீழே பார்க்க மாட்டான், மேல பார்ப்பான். இறைவன் மேல என்ற உணர்வு அந்த நேரத்துக்கு அது வெளிப்படும். அது அதனோடு அல்லாஹ் படைக்கிறான். ஃபஅபவாஹு யுஹிதானி அவ் யுனஸ்ஸிரானி அவ் யுமஜ்ஜிசானிஹி. அவனை வந்து யகூதியா கிறிஸ்தவரா நெருப்பு வணங்குறா மாத்துறது யாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உங்க உம்மா வாப்பா தான்ட்டாங்க. அப்ப தாய் தகப்பன் கையில என்ன கொடுத்தாச்சு? எந்த கொள்கையும் உள்ளுக்குள்ள போடலாம்னு கொடுத்தாச்சு. எம்டி பாக்ஸ், அதுக்குள்ள எதையும் போடலாம். இப்ப தாய்மார்களே, ஏன் நம்ம இதை பேசணும் தெரியுமா? ஒரு பெரிய பிரச்சனை. நாம் எல்லாம் நேரத்தை காலத்தை கடத்து கொண்டு போகிறோம். நம்ம புள்ளை அறிவாளியாக்குற டெக்னிக் வேர்ல்ட்ல கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை கொஞ்சம் விழிப்படைய வச்சு தீனையும் அது கூட சேர்த்து சொல்வதற்கு தான் தலைப்பு தந்திருக்கிறாங்க நினைக்கிறேன். நன்றா புரிஞ்சுக்கோங்க. கல்முனையில ஒரு புள்ளை எடுப்போம், இலங்கையில ஒரு புள்ள, அமெரிக்காவுல ஒரு புள்ள, ரெண்டுக்கும் ஏபிசி படிச்சு கொடுத்தா இசட் வரைக்கும் தானே படிச்சு கொடுக்கலாம். கணிதம் படிச்சு கொடுக்குறாங்க. உலகத்துல எங்க போனாலும் சைஃபர்ல இருந்து 9 தான் நம்பர். இதை பிரட்டி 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 போட்ட ட்ரில்லியன் பில்லியன் எல்லாம் வந்துரும். இவ்வளவுதான். அமெரிக்காக்கு போனாலும் 1 + 1 = 2, 1 1 கூட்டினா 2 தான். அது சைனாக்கு போனாலும் அமெரிக்காக்கு போனாலும் அதுதான். எல்லாத்துக்கும் ஒரே படிப்பு கொடுக்கறாங்க. ஆனா விளைவை ரிசல்ட் எடுத்து பார்த்தா இங்க விளைச்சல் கம்மி, அங்க ஆகோ ஓகோன்னு விளைச்சல். என்ன ஆகுது? நல்லா படிக்கிறாங்க, இங்க படிக்கல. படிக்கிறாங்க, அவர்கள் மாற்றப்படுற மாதிரி படிக்கிறாங்கன்னா அதை விட கூடுதலா மாற்றப்படுறாங்க. கோப்பி குடிச்சு 3 மணிக்கு எழும்பி நித்திர கண்ணுல இருந்து எலும்பி எப்படியோ எலும்பி அதை மனப்பாடமாக்கி என்னென்னமோ பண்றாங்க. ஆனா நாம இதை கண்டுபிடிச்சோமா? இந்த மைக்கை கண்டுபிடிச்சோமா? மொபைல் டெக்னாலஜி கண்டுபிடிச்சோமா? விண்வெளிக்கு போற அதாவது ராக்கெட்டுகளை கண்டுபிடிச்சோமா? ஜெட்டை கண்டுபிடிச்சோமா? இந்த பெரிய அகமதாபாத்ல அந்த விமானம் பறக்குது. அந்த பறக்கிற நேரம் இன்ஜின் ஃபெயிலியர் ஆகுது. அது எந்த பாரத்தை தூக்கி பறக்குது தெரியுமா? அந்த பேசஞ்சர் அந்த இரும்பு டொன் கணக்கு ஒரு அரை கிலோ இரும்ப எங்க பள்ளிவாசல் முன்னாடி பறக்க விட்டா முழு ஊரும் கை கட்டி பார்ப்போம், எப்ப இரும்பு பறக்குதாம்பா? அரை கிலோ இரும்ப பறக்க விட்டாலே ஆச்சரியமா பாக்குறோம் நம்ம. அவன் தொன் கணக்கில் உள்ள இரும்ப மேல ஏத்தி பறக்க விட்டு 35,000 ஃபீட், 35,000 அடி மேல பறந்து அது பாட்டுக்கு பறந்துட்டு போச்சுன்னு இல்ல, லேண்டும் பண்றான். கொண்டு போய் குறிப்பிட்ட இடத்துல சரியான இடத்துல மாக்களை கொண்டு போய் நிப்பாட்டுறான். எந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கிறான். எப்ப எங்களுக்கு அந்த மூளை இல்லையா? அவனுக்கு மட்டுமா? அவன் கண்டுபிடிச்ச டெக்னிக் என்ன? நம்ம நாட்டு கோழி இருக்குது, அது முட்டை போடுது, போடுற முட்டை எடுக்கணும். அவன் ஒரு கோழி கண்டுபிடிச்சிருக்கிறான், எல்லா நாளும் முட்டை போடுறதுக்கு என்ன பண்ணணும்? ஆஹா பார்க்கலாம், எதனால் கோழி முட்டை போடுது? இவ்வளவு போத்திரன் கிடைக்கணும், இவ்வளவு புரோட்டீன் கொடு, கோது கால்சியம் கொடு, முட்டை சின்னதா வருவதா புரோட்டீனை கூட்டு, முட்டை உடையுதா கால்சியத்தை கூட்டு, அப்ப கோது கடமை வந்துரும். இந்த மாதிரி அதை கண்டுபிடிச்ச ஒவ்வொரு நாளும் முட்டை போடணுமா, இவ்வளவு சாப்பாடு கூடன்றான். ஒப்சர்வ் பண்ணி கணக்கெடுத்து சரியா பார்த்து கொடுத்தா ஆச்சரியம், முட்டை போட்டுட்டு போகுது. அது பாட்டுக்கு எல்லா நாளும் முட்டை போடுது. இப்படி கண்டுபிடிச்ச மாதிரி மூளைய வேலை செய்யற டெக்னிக் அவன் கண்டுபிடிச்சிட்டான். அவன் கண்டுபிடிச்சு போட்டுதான் இந்த சிலபஸை கொண்டு போய் உள்ள கொடுக்கறான். நம்ம பிள்ளைக்கு கொடுக்கப்படுவது அவன் வேற என்னமோ கொடுத்துட்டு தான் கொடுக்கறான். அங்கெல்லாம் பிரச்சனை. எங்க பிள்ளைக்கு அதே கொடுத்ததுக்கு என்னப்பா செஞ்சு செஞ்சு பாக்குறோம், எவனும் விமானத்தை கண்ட பாடி இல்ல, எல்லாத்தையும் எங்கண்டா அங்கன்றான். மேற்கத்திய நாடு ஈவி டெக்னாலஜி வரப்போதா, யாரு கண்டது? கல்முனையில கண்டுபிடிச்சாங்களா? கொழும்புல கண்டுபிடிச்சாங்களா? அது அங்கன்றான். அப்படியா, புதுசா இன்னொன்று வரும். இன்டர்நெட் அவன் தான் கண்டுபிடிச்சான், ஃபேன் அவன் தான் கண்டுபிடிச்சான், ரேடியோ அவன் தான் கண்டுபிடிச்சான். ஆன்சர் தெரியாட்டி சிம்பிளா சொல்லலாம், நாங்க கண்டுபிடிக்கவே இல்லை, எந்த லிஸ்ட்லயும் நாங்க வரமாட்டோம். அப்ப நாங்க மடையர்கள், எங்களுக்கு அறிவு இல்லை, எங்களுக்கு மூளை இல்லை. மூளையெல்லாம் இருக்குது, எங்க மூளை அதுக்குரிய விஷயத்துல வேலை செய்யாம இருக்கிறதுக்கான காரணம் ஒரு பேசிக்கலி நாம பிழை விட்டுட்டோம். இன்றைக்கு நாம ஒரு சிலதை உங்களுக்கு ஒரு சில அடிப்படைகளை மட்டும் முன் வைக்கிறேன். இதெல்லாம் புரிஞ்சிட்டு நம்ம இதுக்கு நேரம் கொடுக்கணுமான்னு யோசிச்சு பாருங்க. ஏனென்றால் மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிள்ளைகள் வளர்ப்பை பத்தியும் கேட்பான், தரப்பட்ட அமானிதத்தையும் கேட்பான், எப்படி வளர்த்தேன்னு கேட்பான். அன்பிக்கினியவர்களே, ஒரு பேசிக் பிள்ளைகளை அறிவாளியா மாத்த, எதுக்கு நாங்க அறிவாளியா மாத்தணும்? அது பாட்டுக்கு சும்மா இருந்துட்டு போலாம் தானே, பணம் சம்பாதிக்கலாம் தானே. சும்மா இருந்தாலும் பணம் சம்பாதிப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, காட்டுக்குள்ள ஒவ்வொரு தினமும் பயங்கரமான போராட்டம் நடக்குது. அது பட்டினிக்கான போராட்டம். சிங்கம் எழுந்தா அது இறைய தேடிட்டு இருக்கு. கூர்மையான கண்ணு, அந்த மாதிரி கிழிக்கிற பல்லு, அந்த நகமெல்லாம் அந்த ஸ்ட்ராங்கா நிற்கும். காட்டுக்குள்ள விலங்குகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. யானையோட உலகத்திலே உள்ள பொடி பில்டரை கூட்டி வச்சாச்சு. ஜிம்முக்கு போய் பொட்டி அந்த மாதிரி பண்ணின ஒரு பெரிய ஆளை கூட்டி வச்சாச்சு. இவன் தான் உலகத்திலே நம்பர் 1 பாடி பில்டர். யானை வந்தா ஒரு சின்ன யானையை போட்டு சண்டை புடியண்டா ரெண்டு மிதி மிதி சட்னி ஆக்கி போட்டுரும். யானை பக்கத்துல பாடி பில்டர் நிக்க மாட்டான். தூக்குவானா? யானையை தூக்கி வீசுவானா? மனுஷனுக்கு அந்த ஆற்றல் கொடுக்கப்படல. குதிரை ஓடுது, உசைன் போல்ட்டை கூட்டி வச்சு ஓடுப்பா, குதிரையா நீயான்னு பாப்போம்டா, அது ரெண்டு அடி அடிச்சுட்டு ஒரே ஓட்டமா ஓடிரும். அது இழைக்காம ஓடும். மனிதனால் மிருகங்களை தாண்ட முடியல. விலங்குகள்ட பல்லோட போய் நம்ம பல்ல காட்டினா சிங்கம் சிரிச்சு செத்து போயிரும். சைஸ பாரு, பல்ல பாரு அப்படின்னு காட்டிரும். சிங்கம் வாழணும்டா காட்டுல இது நடக்கணும். பசி, பசி என்பது இந்த விலங்குகளுக்கு இறைவன் கொடுத்தது. பசியை பூர்த்தி செய்யணும்டா அதுக்கு இந்த மாதிரியான கூர பற்கள், பலமான கால், அந்த பலமான அந்த நகங்கள், அந்த மாதிரியான விஷயம் எல்லாம் தேவை. ஆனா ஒரே ஒரு விலங்கெல்லாம் படைச்சான், மனிதனை படைச்சான். அவன் சின்னது, கண்ணு சின்னது, நாய் அளவுக்கு நம்ம கண்ணு தெரியாது. நாய்க்கு தெரிகிறது நமக்கு தெரியாது. காட்டுள்ள சில விலங்குகளுக்கு தெரிகிற மாதிரி நமக்கு தெரியாது. நம்ம காது ஒரு லிமிட்டை தான் கேட்கும். நம்ம நகம் அந்த மாதிரி இல்ல, புடிச்சு எடுத்த கிழிச்சு எடுக்க இயலாது நம்ம நகத்தால, நம்ம பல்லால கொதறி பிச்சை எடுக்க இயலாது. அப்படி இறைவன் எங்களுக்கும் அதே பசியை தர்றான். தந்து போட்டு சொல்றான், அது உடம்பால வாழும், நீ மூளையால வாழணும், நீ அறிவால வாழணும். அதுக்கு உடம்பு, உனக்கு அறிவுன்ட்டான். இங்கதான் வித்தியாசம். நம்ம புள்ள உடம்பால சம்பாதிக்கிறேன்னா நம்ம அவுட். அத நான் உடம்பால சம்பாதிக்க திட்டல, அப்படியாவது கொண்டு போய் கொடுத்தா அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். நான் என்ன சொல்ல வரேன்டா, உடம்பால வேலை செஞ்சு சம்பாதிக்கிற ஒரு கூட்டம் இருப்பாங்க. எங்களுக்கு உடம்பு இல்ல, எங்க உடம்பு மாச்சலா தான் இருக்கு, எங்க மூளை ஆக்டிவா இருக்கணும். உடம்புல துடுத்துடுப்பா இருக்கிற ஒரு பெஸ்ட் நினைச்சிடாதீங்க. விஞ்ஞானி என்ன பண்றான்டா, எப்ப மூளை ஆக்டிவான்னு பாரு. அவன் உட்கார்ந்துட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு உலகத்தையும் ஆபரேட் பண்ணுவான். ஏசி ரூம்ல உட்கார்ந்து 4 பட்டன் தான் அழுத்துவான். அவன் பாட்டுக்கு அவன் பிரெயின் வந்து அந்த மாதிரி ஒர்க் பண்ணும். எங்க பசியை தீர்த்துவதற்கு பல்லால போய் இன்னொருத்தனை கடிச்சு சாப்பிட இயலாது, எங்களுக்கு அப்படி செய்ய இயலாது. எங்க அறிவு வளர்ந்து இந்த அறிவால் தான் அந்த வேட்டையாடுதல் நடக்கும். அதுதான் இந்த அறிவை வளர்க்கணும் என்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. எங்களுக்கு தரப்பட்ட கூர பள்ளி அறிவு, எங்களுக்கு தரப்பட்ட பலமான கால் அறிவு, எங்களுக்கு தரப்பட்ட அந்த பலமான உடம்பு, அதெல்லாம் தாண்டி அறிவு. காட்டுக்குள்ள போய் ஒரு பட்டனை நசிக்கினா முழு காடே அழிச்சிடலாம். அந்த அளவுக்கு பலமான 100 சிங்கம் சேர்ந்தாலும் இந்த ஃபேனை கண்டுபிடிக்க இயலாது, ஒன்னும் செய்ய இயலாது. அப்படிப்பட்ட ஒரு பலமான அறிவை தந்துட்டு இந்த அறிவை வளர்க்க சொல்லிட்டான். ஏன் இதை பள்ளியில பேசணும் தெரியுமா? இதுதான் பெரிய பிரச்சனை. ஏன் பள்ளியில பேசணும்? வழக்கது ஜரானா லிஜஹன்னம கதீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ், ஜின்களையும் மனிதர்களையும் அதிகமானவர்களை நாம் நரகத்துக்கு படைச்சோன்ட்டான். இறைவா, நரகத்துக்கு படைச்சேன்னா என்ன தப்பு பண்ணினாங்க? கொலை பண்ணிட்டாங்களோ? விபச்சாரம் பண்ணாங்களா? அதிகமானவன் நரகத்துக்கு போனான்டா. இப்படி வருவாங்களாம், ஏய் நீ டிஸ்குவாலிஃபைட், போ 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 போ, நரகத்தை தள்ளுவானா. ஒரு சிலர்கள் மட்டும்தான் சொர்க்கமா, அதிக மெஜாரிட்டி வந்து நரகமா, மைனாரிட்டி வந்து சொர்க்கமா. என்ன தப்பு பண்ணினாங்க என்று குர்ஆன் ஆயத்து சொல்லுது தெரியுமா? வேற இடத்துல வேற எல்லாம் சொல்லுது, இந்த இடத்துல என்ன சொல்லுது? வலக்கது ஜரானா லி ஜஹன்னம கதீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ். ஏப்பா ஜின்னும் தான் அதிகமான ஜின்ன தூக்கி அள்ளி நரகத்துல போட்டுருவானா, அதிகமான மனுஷனை போடுவானா. ஆனா அங்க மிருகத்தை சிங்கத்தை சொல்லல, புளிய சொல்லல. ஏன் தெரியுமா? லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவங்களுக்கு கல்புகளை கொடுத்தோம், சிந்திக்க மறுத்துட்டாங்க. ஏப்பா கல்ப கொடுத்தோம் சிந்திச்சியா? அது அப்படியே கிடந்து சும்மா வச்சிட்டு இருக்கியா தந்தோம். குற்றமா மறுமையில சிந்திக்காதது குற்றமாக வருமாம். வலஹும் அயுன் லா யுப்சிருன பிஹா, கண்களை கொடுத்தோம் பார்க்கவில்லை என்றான். குற்றமா இறைவா பாக்காட்டி கண்ணை தந்தேன், நான் சும்மாவா தந்தேன்? நான் சும்மா படைச்சேன்னு நினைக்கிறீங்களா? சும்மா வீணா படைச்சு போட்டு நினைக்கிறீங்களா? அப்ப ஹசிபுத்து அன்னமா ஹலக்கனாக்கும் அபத்தா, சும்மா படைச்சு போட்டேன்னு நினைக்கிறீங்களா? அர்த்தமே இல்லாம அல்லாஹ் கேட்கிறான், அலம் நஜஅல் லஹு ஐனைன், ரெண்டு கண்களை உங்களுக்கு தரவில்லையான்னு கேட்கிறான். அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு கண்ணை கொடுத்தோம், வலஹும் ஆதானுன், காதுகளை கொடுத்தோம், லா யஸ்மஊன பிஹா, அதை கொண்டு அவர்கள் கேட்கவில்லை. உலாய்க கல்லனாம், அவர்கள் கால்நடைகளை போன்று அல்லாஹ் சொல்றான். அப்ப என்னையா கண்ணை கொடுத்து பார்க்கலாம், நாங்க தான் பார்க்கிறோமே அல்லாஹ், அதான் தெரியுது, இவரை தெரியுது, அதை தெரியுது, இதை தெரியுது. இப்ப யாராவது அந்த குற்றச்சாட்டை வச்சா யாரும் மாட்ட மாட்டாங்க. அதையெல்லாம் எல்லாம் பார்த்துட்டனே, இந்த பள்ளியில இப்ப ஃபேன் சுத்துது பாக்குறேன் தானே அல்லாஹ், அந்த பார்வையா? அல்லாஹ் சொல்றான், அது கால்நடை பார்க்குண்டா, அதுக்கு புல் இருக்கிறது தெரியுது, அந்த புல்ல அது பார்க்கும். உலாய்க்க கல்ல நாம், அவங்க கால்நடை போன்று. பல் ஹும் அலல் சி, இல்ல இல்ல இல்ல, கால்நடையை விட கேவலம். கால்நடை மூளையில அதுக்கு கொடுத்த மூளையில இந்த அறிவு கொடுக்கப்படல. அதுக்கு கண்ணால பார்த்தா அதான் தெரியும், இது சாப்பாடுன்னு தெரியுது. உனக்கு கண்ணால பார்த்தா இந்த விதை எப்படி இந்த மரமா மாறிச்சு, எப்படி மழை வந்துச்சு, இது எல்லாமே உனக்கு புரியும், எல்லாம் புரியும். நீ அந்த மாதிரி பார்த்தியா?
அந்த மாதிரி கேட்டியா? அந்த மாதிரி சிந்திச்சியா? உன் இறைவனை கண்டு கொண்டியா? உன் இறைவனை கண்டு கொள்வதற்கு உனக்கு தரப்பட்டது அறிவு. அந்த அறிவால் நீ இறைவனை கண்டு கொண்டியா? இறைவா நான் சாப்பிடுறேன், சத்தியமா நான் ஒண்ணும் பண்ணவில்லை, எனக்கு ஜீரணமாகிறது என்றால் நீதான் இறைவா, எனக்கு மேல் உள்ள பவர் இது, நீதான் எனக்கு இதை செய்கிறாய், இல்லை என்றால் இன்றைக்கு நான் இறந்து போய் விடுவேன். இந்த அறிவை எல்லாம் கேட்கிறான். தந்தனே கால்நடைக்கு கொடுக்கலையப்பா, அதே லெவல்ல ஒன்னு பேசினா தப்பு, நீ அதை விட கேவலம் பண்றான், அதை விட நீ கேவலம். அதனால இந்த அறிவை நாம் வளர்க்கணும்.